சரிகமபால பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஆஃப் ஃபினாலே பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ரவுண்டுமே செம்மையாக செலக்ட் ஆகிட்டு இருக்காங்க. சபேஷன் செலக்ட் ஆயாச்சு, ஸ்ரீஹரி செலக்ட் ஆயாச்சு, இன்னொரு பக்கம் சுஷாந்திக்கான 3 பேர் செலக்ட் ஆயிட்டாங்க. இன்னும் 2 பேரை செலக்ட் பண்ணணும். அந்த ஒருத்தருக்குள்ள யார் வரப்போறா? இனியாவா, செந்தமிழனா, அப்படி இல்லைன்னா பவித்ராவா? இந்த கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள பவித்ராவுக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி பண்றதா சரிகமப சீசன் 5 டீமே முடிவு பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அர்ச்சனா அக்கா பாத்தீங்கன்னா குட்டியா அழகா ஒரு செயின் வந்து நட்சத்திரா பாப்பாவுக்கு ஒரு சீர்வரிசையின் ஆரம்பமா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது பண்றாங்களான்னு கேட்டா கண்டிப்பாங்க. ஏன்னா நல்லாவே தெரியும் பவித்ராவுக்கு அவங்க பொண்ணுக்கு காது குத்து வைக்கணும்னு ஆசை. ஸோ விஜய பிரபாகரன் என்னோட மடியில் அவளுக்கு காது குத்து வைப்பேன் அப்படின்னு கிராண்டா பயங்கரமா சொல்லியிருப்பாப்படி. அவர் சொல்லிட்டு போனதும் அதுவுமா நிறைய பேர் இந்த காது குத்துக்காக சீர்வரிசை செய்யறேன் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் பவித்ரா அவர்கள் காது குத்து வைக்கிறது அப்படின்னும் போது இந்த டிக்கெட் டு ஃபினாலே எல்லாம் முடிஞ்சு யார் ஜெயிக்கிறாங்க எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இப்போ ஜீ தமிழ் டீம் யாருனாலையும் போக முடியுமா முடியலையான்னு தெரியல. டிக்கெட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் அதனால ஒரு குட்டி மினி காது குத்து ஃபங்க்ஷனே வந்து மேடையில வைக்க போறாங்களாமா. நிறைய பேர் கிஃப்ட், அதாவது நகைகள்ல இருந்து ஆரம்பிச்சு ட்ரெஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஏதேதோ அவங்களால முடிஞ்ச பரிசுகளை கொடுக்க போறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜென்ரலாவே ஜீ தமிழ் விஜய் டிவில யார் ஒருத்தருக்கு ஃபங்க்ஷன் வச்சாலுமே கிராண்டா தான் பண்ணுவாங்க. ப்ரோமோ போட்டு போட்டு நம்மளை அலற விடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு பண்ணியிருக்கும் போது பவித்ரா அவர்களுக்கு பண்றது ஒரு நியாயமான விஷயம்தான். ஏற்கனவே விஜய் பிரபாகரன் தன்னோட மடியில வச்சு காது குத்துறான்னு பாப்பாவுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு இங்க இருக்க யாராலையும் போக முடியாட்டினாலும் இவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிம்பிளான ஸ்வீட்டான கியூட்டான ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண போறதா தான் தெரிய வருது. ஸோ கண்டிப்பா சரிகமப மேடை அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்க போது என்ஜாய் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம பவித்ரா அவர்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்புல டிக்கெட்டோ ஃபினாலேல செலக்ட் ஆவாங்களா இல்லையான்னு ஒரு எதிர்பார்ப்பு 2 பேர் தான். இனியாவா, செந்தமிழனா, பவித்ராவா, யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்டா இருக்கு? ஏன்னா எட்டாக்கனி மாதிரி போயிடுமான்னு ஒரு குழப்பம் இருக்கும்போது இந்த ஃபங்க்ஷன் அப்படின்றது எல்லார் மனசுக்கும் ஒரு ஆறுதலா போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? பவித்ரா அவர்களுடைய பொண்ணுக்கான அந்த காதணி விழா எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.